வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொங்கல் பண்டிகை ஸ்பெஷலாக விஜய் ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆகிறது. இப்படம் ஜனவரி ஒன்பதாம் தேதி வெளிவரும் நிலையில் அடுத்த நாள் ஜனவரி பத்தாம் தேதி அன்று பராசக்தி படம் வெளியாகிறது. விஜய் படத்துடன் பராசக்தி மோதுவது தமிழ் திரையுலகில் பேசு பொருளாக மாறியுள்ளது. நேற்று தளபதி விஜயின் ஜனநாயகன் படத்தின் இசை வெளியீட்டு விழா மலேசியாவில் நடைபெற்றது. அதில் வினோத் பேசியது இனியது தற்போது வைரலாகிக் கொண்டு வருகிறது. அவர் கூறியது என்னவென்றால், ஜனநாயகன் வந்து ரீமேக் அது எப்படி வரும் என்ற பயத்தோடு இருக்கிறவங்களுக்கும், இல்லை கொஞ்சம்தான் ரீமேக் மீதி புதுசு அப்படி குழப்பத்தில் இருக்கிறவங்களுக்கும், ஐயா இது தளபதி படம். ஸோ உங்கள் மூளையில் என்ன இருந்தாலும் அதை எல்லாத்தையும் போட்டு அழிச்சிட்டு நூறு சதவீதம் எனர்ஜிங்கான என்டர்டெயினான இந்த படத்தை பாருங்க. நீ ஆடி பாடி கொண்டாட இப்படத்தில் காட்சிகள் இருக்கு, உட்கார்ந்து யோசிப்பதற்கு காட்சிகள் இருக்கு என அவர் கூறியுள்ளார். வினோத் இப்படி பேசியது ஜனநாயகன் படத்துடன் மோதும் பராசக்தி படத்திற்காகத்தான் அவர் வார்னிங் கொடுப்பது போல பேசியுள்ளார் என ரசிகர்கள் சமூக வலைத்தளத்தில் கூறி வருகின்றனர்.